வணக்கம் மக்களே. பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தீவிரவாதியை இந்தியாவுக்கு பிடிச்சி கூட்டு வந்திருக்காங்க. தகவூர் ஹுசைன் ராணா. ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதலில் முக்கியமான பிளானை போட்டு கொடுத்தது இவன் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இவன் ஒரு பாகிஸ்தானோட முன்னாள் ராணுவ அதிகாரி, கனடா சிட்டிசன். இப்போ யூஎஸில் வந்து இமிகிரேஷன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட பேசி, இந்திய கவர்மெண்ட் பேசி ரொம்ப நாளாக அது நடந்துகிட்ருக்கு. இப்போ ஆரம்பிக்கல, ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்கு.
Ninth, the United States extradited Tahawwur Hussain Rana to India to face justice for his role in planning the
ஃபைனலாக அவனை வந்து இங்கே இந்தியாவுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்போ டெல்லிக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இந்தியாவோட N I A national intelligence ஏஜென்சிக்கிட்ட அவனை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. இப்போ டெல்லி கூட்டு வரவங்க அவங்க வந்து கோர்ட்டில் கொண்டு வந்து ஆஜர்படுத்திருக்காங்க. இவங்ககிட்ட பண்ணுற விசாரணையில் நிறைய முக்கியமான விஷயங்களை வெளியே வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தாக்குதல் இறந்து போனது மொத்தம் நூற்றி அறுபத்தி ஆறு பேர், ஆறு பேர் அமெரிக்கன்ஸு, மற்ற பொதுமக்கள், அப்புறம் காவல்துறை சேர்ந்த ரெண்டு பேர். அட்டாக் பண்ணது பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் இருக்க இடம், அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். இரு நாட்டுக்கு பிரச்சனைனா போர் புரிவாங்க, அதுவே ரொம்ப பிரச்சனையான விஷயம் தான். இது தீவிரவாத தாக்குதல் பண்ணி அங்கே இருக்க பொதுமக்களை கொல்றதை வந்து ரொம்ப கோழத்தனமான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தீவிரவாதிக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.